அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே அப்போஸ்தலர் நடவடிக்கை 18:10, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். ஆண்டவருடைய வார்த்தை பவுலுக்காக சொல்லப்பட்டதான ஒரு வார்த்தை. இந்த இடத்துல நான் உன்னோடு கூடயே இருக்கேன், உனக்கு தீங்கு செய்யும்படி யாருமே உன் மேலே கை போட முடியாது, நான் விட மாட்டேன். ஒரே ஒரு காரணம், இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. அப்போது இந்த பட்டணத்தை குறித்து எனக்கு ஒரு நோக்கம், ஒரு திட்டம், ஒரு தரிசனம் இருக்குது, உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள். ஆகவே உனக்காக நான் வைத்திருக்கிற அந்த தரிசனம் நிறைவேறுகிற வரைக்கும் ஒரு மனுஷனும் உன் மேலே கை போட முடியாது என்பதுதான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் அநேகருடைய வாழ்விலே கர்த்தர் ஒவ்வொருவருக்குமே ஒரு தரிசனத்தை, ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது எல்லாரும் ஊழியம் செய்வாங்களான்னு தெரியாது, எல்லாருக்கும் பிஸ்னஸாக தெரியாது. ஆனால் எல்லா மனுஷனுக்கும் ஒரு திட்டத்தை வைத்து தான் அவர்களை ரட்சித்தார், அபிஷேகம் பண்ணினார். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க நாம் எல்லாருமே தேவனுடைய திட்டத்தில் தான் இருக்கிறோம். நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் மாபெரும் திட்டங்களாகவே இருக்கிறது. அவை நிச்சயமாக நடக்கும், நடக்காமல் போகவே போகாது. அதற்கு முன்பாக இந்த உலகத்தில் எந்த சக்தியும், எந்த மனிதனோ பிசாசோ வேறு எந்த சக்தியும் நமக்கு எதிராக போராடினால் அதுதான் தோற்று போகுமே ஒழிய, அந்த பிசாசு தான் தோற்று போகும், அந்த மனிதர்கள் தான் தோற்று போவாங்க. நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஏனென்றால் நாம் அல்ல, நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிற கிறிஸ்து நமக்குள்ளேயே சுற்றி இருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நாம் இருக்கிறோம். அதே போல இந்த பூமியிலே ஒரு காரியத்தை, ஒரு பொருளை நம்ம கையில் கொடுத்து அதை வைத்து நீ செய்ய வேண்டிய காரியங்கள் என்று ஆண்டவர் வைத்திருப்பார். ஒரு இடத்தை கொடுத்து இந்த இடத்துல வச்சு உன்னை இப்படிப்பட்ட காரியத்தை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் தீர்மானம் பண்ணியிருப்பார். இப்படி ஒரு பெரிய பிஸ்னஸை கையில் கொடுத்திருப்பார், ஊழியத்தை கையில் கொடுத்திருப்பார், ஒரு குடும்பத்தை கையில் கொடுத்திருப்பார். இப்படி அநேக விஷயங்களை நம்ம கையில் கர்த்தர் கொடுத்து அவருடைய திட்டத்தை ஆண்டவர் நம்மை கொண்டு நிறைவேற்றணும் என்று சொல்லி அவர் பிளான் பண்ணி திட்டம் பண்ணி வைத்திருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்தின் எந்த சக்தியும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே உங்களை கொண்டு செய்வேன் என்று அவர் தீர்மானித்தார், உங்களை கொண்டே தான் செய்வார். ஆகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போகவே போகாது. கர்த்தர் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார்.
உங்களுக்கு அதற்கு முன்பாக எந்த ஆபத்தும் வராது, எந்த போராட்டங்களும் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆகவே தைரியமாக இருங்கள். கர்த்தர் இந்த திட்டத்தை என் கையில் கொடுத்திருக்கிறார். இது அவருடைய திட்டம். அது நிறைவேறுகிற வரைக்கும் என்னை யாராலும் ஆட்ட அசைக்க முடியாது என்ற விசுவாச பார்வையில், விசுவாச கண்ணோட்டத்தில் காத்திருப்போம். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அந்த கிரீடம் உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த கையில் அதை யாராலும் அதை பறித்து கொள்ளவே முடியாது. ஆகவே அந்த கிரீடம் கர்த்தர் உங்கள் கையில் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அது வெற்றியின் கிரீடமே. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த பூமியில கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திட்டத்தை வைத்திருக்கிறீர். அந்த திட்டங்கள் யாவும் எங்களை கொண்டு நிறைவேற்ற நீர் ஆசைப்படுகிறீர். அது அப்படியே நடக்கும். அதற்கு முன்பாக ஒருவனும் எங்கள் மேலே கை போடாத அளவுக்கு கர்த்தாவே எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் தேவ திட்டம் அப்படியே 100% நடக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எல்லாரையும் கர்த்தர் பாதுகாக்கிறீர். ஸ்தோத்திரம். மனதார் ஒவ்வொருவர் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.